Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம அம்மன் மாவிளக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஸ்ட்ரீட்டில் பண்டிகை, அதுக்கு செய்ய போகிறேன். அதனால் அதை அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அதுக்கு நான் அந்த காப்படி உலக்கில் 2 உலக்கு அரிசி எடுக்க போகிறேன். இந்த உலக்கு கால்படி அளவு இருக்கும். நான் 2 உலக்கு அரிசி எடுத்துக்கிறேன். அதில் அரை கிலோ அளவுக்கு ரெண்டாவது உலக்கும் எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்கிறேன். அரிசியை நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. இது வடித்து எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில், சுத்தமான ஒயிட் கிளாத்தில் போட்டு நம்ம காய வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுலையே காய வச்சிட்டோம். இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் காயட்டும். ஈரமும் இருக்கணும், ஆனால் அரிசி கையில் ஒட்டக்கூடாது, அந்தளவுக்கு காயணும். காஞ்சி வெட்டி பார்க்கலாம். இப்போ அரிசி உலர்ந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் ஈரமாக இருக்கணும், கையில் இப்படி இருக்கணும். எடுத்து பார்க்கும்போது கையில் ஒட்டி உதிர்ந்துற மாதிரி இருக்கணும். இதுதான் பக்குவம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக இருக்கனால மிக்சியிலே போட்டு அரைச்சிக்கிறேன். நைஸாக எடுத்து அரைச்சிக்கலாம். மாவை இங்கே பாருங்கள், மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருந்துருக்கேன் நைஸாக. ஆனால் இதை வந்து கடையில் அரைச்சோம்னா நல்லா நைஸாக வந்துடும். மிக்சியில் அரைக்கும்போது ஒரு டைம் நல்லா சலிச்சிட்டு திருப்பி அந்த மாவு போட்டு போட்டு 2 டைம் அரைக்கணும். 2-3 டைம் நம்ம அரைச்சி மாவை ரெடி பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு அரைச்சதை போட்டு சலிச்சுக்கிறேன். சலிச்சுட்டு திருப்பி அந்த குருணையை போட்டு 2-3 தடவை அரைச்சி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவை சலிச்சு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பாகை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி கம்மியாக ஊற்றினா போதும். இந்த உலக்கில் நான் 2 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் நம்ம 2 உலக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். தலை தட்டி அளந்துருந்தோம்னா 3/4 கப்பு போதும் ஒரு கப்புக்கு வெல்லம் அளவு. நம்ம குவிச்சு அளந்ததுனால 2 கப்பு வெல்லம் சேர்த்திக்கலாம். ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பாவு காயிட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். பாவு நல்லா பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு. ஒரு கம்பி பதம் வந்துச்சான்னு பார்க்கலாம். அவ்வளோதான், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. சுடுது, அதனால் இது பண்ண முடியல. அவ்வளோதான். இதை வடிகட்டி நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். வடிகட்டிட்டோம். பாருங்கள் எவ்வளோ கல் இருக்குன்னு. அதனால தான் வடிகட்டுறோம். இப்போ மாவே நல்லா ரெடி பண்ணி நல்லா ஈரம் உலராமல் இருக்கிறதுக்கு அமுத்தி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கை வைக்க முடியாது, சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டோம்னாலும் கொல கொலன்னு ஆயிரும், மாவு உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு கரண்டியில் கலக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், பாவு தேவைப்படுற அளவுக்கு ஊற்றிட்டு இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டோம். அது சொல்ல மறந்துட்டேன், அரிசி அரைக்கும் போது 4 ஏலக்காவும் கொஞ்சமாக சுக்கும் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டேன் அதை. ரொம்ப கொலகொலன்னு பிணைஞ்சோம்னா அப்படியே உருகிடும் சீக்கிரமாக. இந்த அளவுக்கு கெட்டியாக நம்ம பிசைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம உருண்டையாவோ இல்லை ஏதோ கிண்ணத்தில் கொண்டு போகிறதுனால கிண்ணத்துலேயே நம்ம வச்சுக்கலாம். உருண்டையாக கொண்டு போகிறதுனா உருண்டை பிடிச்சி நடுவில் நம்ம இப்படி ஒரு ஓட்டை போட்டு அதில் நெய் ஊற்றி விளக்கு திரி ஏற்றிக்கலாம். நான் வந்து கிண்ணம் அதுக்குன்னு தனியாக வாங்கி வச்சுருக்கேன். அதனால் இன்றைக்கி கிண்ணத்தில் தான் நான் கொண்டு போக போகிறேன். கிண்ணத்தில் வச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், கிண்ணத்தில் கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு 2 ரெடி பண்ணிட்டேன். இதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கலாம். பாக்கி இருக்கிறத உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இது வந்து பிடிமாவு, இந்த கோயில் எடுத்துக்குவாங்க. இது கண்டிப்பாக மறக்காமல் கொண்டு போகணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்முடைய அம்மன் மாவிளக்கு சூப்பராக வீட்டில் அட்டகாசமாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.